அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வேகமாக நடந்து வந்ததில் மூச்சு இரைத்தது. அவர் வருவதற்கு முன்பே அலுவலக வாசலில் கூட்டம் கூடியிருந்தது. ஆவேசம் கொண்ட மக்கள் அலுவலகத்தை அடித்து நொறுக்கியிருந்தார்கள். செங்கதிர் நிதி நிறுவனம் பெயர் பலகையில் வனம் தனியே உடைந்து தொங்கியது. கண்ணாடிகள், மரச்சேர்கள் எல்லாம் நொறுங்கி பேப்பர்கள் கிழிந்து கிடந்தன. வேதாச்சலம் வியர்த்திருந்த தன் முன்தலையை துண்டால் துடைத்து கொண்டார். மூக்கு கண்ணாடியை கழற்றி சட்டை பையில் போட்டுக்கொண்டு ஓரமாக உட்கார்ந்தார். இன்னும் படபடப்பு அடங்கவில்லை. யாரிடம் என்ன கேட்பது என்று புரியவில்லை. நேற்று இரவுதான் பக்கத்து வீட்டு ராமசாமி சொன்னார். வேதாச்சலம், உனக்கு தெரியும்ல, செங்கதிர் ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் பணத்தையெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டானா? என்னது? ஆமாம், ஆளை காணோம்னு மக்கள் அலையுது. வேதாச்சலத்திற்கு அடி வயிற்றில் தீ வைத்த மாதிரி இருந்தது. ரிட்டையர்டு ஆகி வந்த பணத்தை அவர் அதில்தான் போட்டிருந்தார். வட்டிக்கான காசோலைகளை முன் தேதியிட்டு முன்னாடியே தந்தது நிறுவனம். 2 காசோலைகளுக்கு பணம் கிடைத்தது. மூன்றாவது காசோலைக்கு பணம் இல்லை என்று வங்கியிலிருந்து காசோலை திரும்பிவிட்டது. அது விஷயமாய் போன வாரம் கேட்க போன போது அடுத்த வாரம் வாங்க பெரியவரே என்றார்கள். அதற்குள் ஓடிவிட்டானா? பாவிகளா! வயிறு எரிந்தது. ஏமாற்றத்தில் அழுகை வந்தது. குருவி மாதிரி சேர்த்த காசு. ஒரு கம்பெனியில் பியூனாக வேலை பார்த்து ரிட்டையர்டு ஆன போது கிடைத்த பணம். பென்ஷன் கிடையாது. கிடைத்த பணத்தை டெபாசிட் செய்து வட்டி வாங்கி சாப்பிட முடியாது. 2 பெண்கள். பையன் காலேஜில் BA படிக்கிறான். என்ன செய்வது என்ற கவலை ரிட்டையர்டு ஆவதற்கு முன்பே வந்துவிட்டது. அப்போதுதான் டிவியில் இந்த நிதி நிறுவனத்தின் விளம்பரம் பார்த்தேன். அது ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்து பெற்றோர்களின் மனநிலையை பிரதிபலித்தது. அந்த விளம்பரத்தில் வண்ணமயமான கனவு அது. ஒரு நடுத்தர அரசு அலுவலர் குடும்பம் அது. அப்பா, அம்மா, தாத்தா, 2 பேத்திகள். பேத்தி ஜாடையில் ராஜேஸ்வரி மாதிரியே இருந்தாள். படிப்பு முடிந்ததும் வீட்டில் பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு செய்கிறார்கள். நல்ல பையன், நல்ல வேலை, பணத்துக்கு என்ன செய்வது என்று குடும்பம் தவிக்கிறது. கனவுகளோடு இந்த கல்யாணம் நடக்குமா என்று பெண் ஏங்கும் போது தாத்தா வருகிறார். கலகலவென்று சில்லறையும் ரூபாய் நோட்டுமாய் கொட்டுகிறார். செங்கதிர் நிதி நிறுவனத்துல நான் பணம் டெபாசிட் செஞ்சிருந்தேன். 5 வருஷத்துல பணம் ரெட்டிப்பாயிடுச்சு. 36% வட்டி, 8% ஊக்கத்தொகையும் தர்றாங்க. கூடவே போனஸும் உண்டு. தாத்தா சொல்ல சொல்ல குப்பென்று மகிழ்ச்சி பொங்க பூமழை பொழிகிறது.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் செங்கதிர் வாழ்த்து பாடும் வாழ்வில் வண்ணமும் மகிழ்ச்சியும் செங்கதிர் நிதி நிறுவனம் தந்திடுமே. பெண் ஆடி பாட அப்பா அம்மா கை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார்கள். விளம்பரம் முடிகிறது. அதே மாதிரி தானும் ராஜேஸ்வரியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேதாச்சலத்துக்கு ஆசை. இந்த விளம்பரம் கண்ட பிறகு அது இன்னும் அதிகரித்தது. அடிக்கடி விளம்பரம் பார்த்து பார்த்து உறுதி ஏற்பட்டு ரிட்டையர்டு ஆனபோது கிடைத்த பணத்தை முக்கால்வாசியை இதில்தான் டெபாசிட் செய்தார். மீதி பணத்தில் பையன் காலேஜ் போய் வர ஒரு பைக்கும் 2 பெண்களுக்கு தோடும் வாங்கி தந்தார். ராஜேஸ்வரிக்கு சிவப்புக்கள் வைத்த தொங்கட்டான். அவள் பேசி திரும்புகையில் அது கன்னத்தில் மின்னும். ராஜேஸ்வரி நல்ல அழகு. இந்த மார்கழி வந்தால் அவளுக்கு 20 வயதாகிறது. தையல் தெரியும். வீட்டு வேலை பூவாய் பண்ணும். எந்நேரமும் சிரிப்பும் பாட்டுமாய் வளைய வரும். ராஜேஸ்வரியை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமே என பகீர் என்று வயிறு குழையும். போன வாரம் அடுத்த சின்ன குட்டியும் வயதுக்கு வந்துவிட்டாள். இந்த நிறுவனத்தில் டெபாசிட் செய்த பிறகுதான் மனது நிம்மதி அடைந்தது. பணம் போட்டுவிட்டு அவர்கள் தந்த கிஃப்ட் பையுடன் வைரம் ஜுவல்லர்ஸில் தோடு வாங்கிக் கொண்டு லக்ஷ்மி பவனில் பாலல்வா நெய் ரோஸ்ட் சாப்பிட்டு விட்டுத்தான் வீட்டுக்கு வந்தார்கள். ரொம்ப வருடமாய் வேலை முடிந்து லக்ஷ்மி பவன் வழியாக வரும்போது நாக்கு ஊறும். நிதி நிலைமை, குடும்ப சூழல் இடம் தராது. குடும்ப பாரத்தில் ஆசை நிறைவேற வழி ஏது? ஆதலால் நாக்கை கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டுக்கு வந்து விடுவார். வேதாச்சலம் வீட்டில் அவர்தான் பெரியவர். அவருக்கு 3 தங்கைகள். 17 வயதிலேயே அப்பா போய்விட்டார். 18 வயதில் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தது. வெறும் 1000 தான் சம்பளம். ஆனால் பெயர் பெற்ற பெரிய கம்பெனி. உண்மை உழைப்புக்கு பலன் தந்த கம்பெனி. எம்டியின் தனி வேலையாள். கம்பெனியும் எம்டியும் தந்த எல்லா சலுகைகளையும் பயன்படுத்தி 3 தங்கைகளின் கல்யாணம், வளைகாப்பு, பிள்ளை பேறு எல்லாம் செய்தார். 35 வயதில் அவருக்கு கல்யாணம் நடந்தது. அவருக்கு 2 பெண் குழந்தைகள், நடுவில் பையன். கவலைகளையும் சுமைகளையும் சுமந்து முதுகே கூனிப்போன மாதிரி இருந்தது. எல்லாம் முடிந்து இனி தன் குழந்தைகளுக்கு ஒரு வழி செய்யலாம் என்றபோது ரிட்டையர்டு ஆகியாச்சு. வந்த பணத்தை டெபாசிட் செய்ததற்கு மாதம் வட்டி உண்டு. ஆகா, அது குடும்பத்துக்கு மாத செலவுக்கு. 5 வருடத்தில் தொகை ரெட்டிப்பாகும். போனஸ் ஊக்கத்தொகையும் உண்டு. அது பெண்கள் கல்யாணத்திற்கு. நம்பிக்கை தந்த சந்தோஷத்திற்கு எல்லைதான் ஏது? இன்று வெயிலில் தலையில் துண்டுடன் நிற்கையில் ஏமாளியாய் போன மாதிரி இருந்தது. யாரோ ஒருவன் ஏமாற்றி பிழைக்க எத்தனை பேர் ஏமாளியாக வேண்டியிருக்கிறது. ஆள் கிடைப்பானாமா? எங்கே தலைமறைவாயிட்டானாமே. புடிச்சிருவாங்க. எஸ்ஐயே 50,000 போட்டிருக்காராம். புடிச்சாலும் அம்புட்டு பணமும் வராது. எங்கெங்கே பதுக்கி இருக்கானோ?
ஓவென்று மீண்டும் ஒரு அழுகை குரல். ஒரு விதவை பெண்மணி நெஞ்சில் அடித்து கொண்டு அலறினாள். போயிருச்சே, அம்புட்டும் போயிருச்சே, 1 லட்சம் சாமி. இப்படித்தான் அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தையும் டெபாசிட் செஞ்சிட வேண்டியது, கடைசியில போச்சே போச்சேன்னு அலற வேண்டியது என்று கான்ஸ்டபிள் முணுமுணுத்தார். அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் சாமி, இந்த பணத்தை நம்பிதான் கல்யாணம் வச்சுட்டேன். கடவுளே, என் பொண்ணு கதி என்ன? நாசமா போவியடா பாவி. மண்ணை வாரி இறைத்தாள். அவளோடு கூட்டமே புலம்பியது. என்ன செய்வது என்று புரியாமல் அலை மோதியது. தாங்க முடியாத சோகத்தையும் ஏமாற்றத்தையும் வசைப்பாடுவது மூலம் தீர்த்து கொண்டிருந்தாள் அந்த பெண்மணி. அலறும் அம்மாவை பெண் சமாதானப்படுத்தியபடி தானும் அழுது கொண்டிருந்தாள். அந்த பெண் ராஜேஸ்வரி மாதிரி இருந்தாள். ராஜியின் மனசு இப்போ எப்படி இருக்கும்? நினைக்கவே முடியவில்லை. இந்த பணம் தந்த தைரியத்தில்தான் நிம்மதியாய் நடமாட முடிந்தது. ராஜியை கிண்டல் கூட செஞ்சார். அவர் கிண்டல் செய்யும் போது போப்பா முகம் முழுதும் பூரிப்பும் வெட்கமுமாய் சொல்லும் மகளை பார்க்கையில் மனம் முழுதும் வாஞ்சையில் நிறையும். நிறைந்து போன இதயம் கனிவுடன் அவள் தலை தடவும். இப்போ இப்போ பெரிதாய் ஒரு சத்தம் எழுந்தது. கட்டுப்படுத்த முடியாமல் உடம்பு குலுங்கியது. பெரியவரே, கலங்காதீங்க, யாரோ தேற்றினார்கள். எந்த ஆறுதலையும் ஏற்க முடியாமல் மனது சின்னாபின்னமாகி இருந்தது. கத்தியால் குத்தியது போல் இதயம் நொந்து வலித்தது. வேதாச்சலம் நிற்க முடியாமல் தடுமாறினார். அப்போதுதான் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் மருத்துவமனையில் சேர்த்தார்கள். தினமும் ராஜேஸ்வரி அப்பாவை கவனித்து வருகிறாள். அன்றும் மருத்துவமனைக்கு வந்து சாப்பாடு கூடையை ஓரமாய் வைத்தாள். படுக்கையில் உட்கார்ந்து எங்கோ பார்த்து கொண்டிருந்த அப்பாவை பார்க்கையில் பாவமாக இருந்தது. எப்படி ஆகிவிட்டார்? ஒன்னும் ஆபத்தில்லை, அதிர்ச்சிதான். ஆனா இனி அதிகமா எந்த கவலையும் தரக்கூடாது என்று டாக்டர் சொல்லியிருக்கார். வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லிவிட்டார். மகன் சந்தானம் வந்ததும் சாயந்தரம் கிளம்ப வேண்டியதுதான். அவன் ஒரு வேலை விஷயமாய் போயிருக்கான். நீ போக்கா, நான் வேலையை முடிச்சிட்டு வர்றேன் என்று சொல்லியிருந்தான். சின்ன குட்டிக்கு பரீட்சை. அம்மா அப்பா தட்டை சாப்பிட கழுவி வைத்தாள். ராஜி கஞ்சியை வைத்து அப்பாவிடம் கொடுத்தாள். எனக்கு வேண்டா ராஜி. ஏம்பா, மணி 1 ஆகுதே, பட்டினி கிடந்தா பணம் வந்துருமா என்று ராஜி கேட்டாள். பணம் கிடைக்கவில்லை என்றால் உன் கல்யாணத்திற்கு நான் என்ன செய்வேன்? சந்தானம் படிப்பு, கடைக்குட்டி எல்லாரையும் நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று கூறி வேதாச்சலம் கதறினார்.
வேதாச்சலத்தின் கண்களில் வழிந்த கண்ணீரை ராஜி துடைத்தாள். நான் ஒரு தகப்பனா இருக்கவே லாயக்கில்லை ராஜி. பெத்த குழந்தைகளுக்கு எதுவுமே பண்ணல. இருந்த பணத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். உன்னை பாக்குறப்ப எல்லாம் பகீர்னு இருக்கு. அப்பா இப்படி ஏங்கியே போய்விடுவாரோ என்று பயமாக இருந்தது. இழப்பு ஈடு செய்ய முடியாததுதான். ஆனால் அதையே நினைத்து ஏங்கி நிற்பதில் என்ன பயன்? பணம்தானேப்பா போச்சு. இனி உங்க கதி என்ன தாயி? பென்ஷனும் இல்லை, பணமும் போயிருச்சு. சந்தான படிப்பு முடியல, உனக்கும் வயசாகுது. 4 வீட்ல 10 பாத்திரம் தேய்க்கிறேங்கிறா உங்க அம்மா. தேவையா கண்ணு இது? நான் ஒன்னு சொல்லட்டுமாப்பா? சொல்லு. பணம் போனதுல என்ன நஷ்டம்ப்பா? பணம்தான் சகலமும் என்று வேதாச்சலம் கூறி கண் கலங்கினார். இல்லப்பா, நல்லவங்களா இருக்கிறது தான் முக்கியம். நாம் நல்லவங்கப்பா. யாரையும் ஏமாத்தல, நம்பிக்கை தந்து பணம் பறிக்கல, குத்தமில்லா மனசோட இருக்கோமே, இது பெருசில்லையா? அந்த ஃபைனான்ஸ்காரன் பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்பா. நாம் அப்படி இல்லை, நிமிர்ந்து தைரியமா நடக்கலாம். ஏனோ அவள் வார்த்தைகள் இதமாயிருந்தன. மனசு லேசானது போல் இருந்தது. நேத்து சந்தானம் உங்க கம்பெனி எம்டியை பார்த்தான். விஷயத்தை கேட்டுட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். கம்பெனி காம்பவுண்ட் ஓரமா டீ கடை போட்டுக்க பர்மிஷன் தந்திருக்கார். டீ கடையா? ஆமாம், இதுல கேவலம் இல்லைப்பா. மத்தவங்களை ஏமாத்தி பிழைக்காத எல்லா தொழிலும் உசத்திதான். கூடவே ஒரு ஸ்வீட் ஸ்டால். அம்மா ரொம்ப ஜோரா லட்டு மைசூர் பாக்கு எல்லாம் போடும். நான் முறுக்கு சுத்துவேன். சந்தானம் கடைகளுக்கு சப்ளை பண்ணுவான். சின்ன குட்டி பாக்கெட் போடும். நான் கூட மிளகு வடை சீடை போடுவேன் என்று வேதாச்சலம் கூறினார். அப்புறம் என்னப்பா, யார் கண்டது? கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், கிராண்ட் ஸ்வீட்ஸ் மாதிரி நம்ம விநாயகா ஸ்வீட்ஸும் நகரையே கலக்குமோ என்னமோ. வேதாச்சலம் வாய்விட்டு சிரித்தார். நல்ல கற்பனையம்மா உனக்கு. அதுதான்ப்பா நமக்கு டானிக். உன் கல்யாணம் தாயி நடக்கும்பா. எப்போ கல்யாணங்கிறத விட யார் கூட கல்யாணங்கிறது தான் முக்கியம்பா. ஒரு நல்ல மனுஷன் வராமையா போவார்? வருவார், கண்டிப்பாக வருவார். ஆமாம்மா. வேதாச்சலத்துக்கு குரல் அடைத்தது. இந்த நேரத்து மனநிறைவுக்காகவே ஆண்டவன் தன்னை செங்கதிர் ஃபைனான்சிடம் ஏமாறச் செய்தானோ என்று ஒரு கணம் நினைத்து கொண்டார். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.